வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிராக நடக்கும் வன்முறைகளை தடுக்க பிரதமர் மோடி நடவடிக்கையில் இறங்க வேண்டும் என பலரும் கோரிக்கை வைத்து வந்த நிலையில் அதிரடியாக வெளியுறவுத்துறையை களம் இறக்கியுள்ளார். எரிசக்தி, நதிநீர் பகிர்வு, மின்சாரம், வர்த்தகம் தொடர்பாக இந்தியாவை நம்பியிருக்கும் வங்கதேசத்துக்கு கொடுத்துள்ள எச்சரிக்கையால் அந்த நாட்டு அரசு ஆடிப்போயுள்ளது. வங்கதேசத்தில் இடஒதுக்கீட்டை எதிர்த்து மாணவர்கள் நடத்திய போராட்டம் பெரும் கலவரமாக மாறியது. இதன் காரணமாக கடந்த ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி பிரதமர் sheik hasina பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவில் தஞ்சமடைந்தார். தற்போது வங்கதேசத்தில் முகமது யூனிஸ் தலைமையிலான இடைக்கால அரசு ஆட்சி நடத்தி வருகிறது. இந்த சூழலில் வங்கதேசம் முழுவதும் இந்துக்கள் மீதான தாக்குதல் அதிகரித்து வருகிறது. அதோடு பாகிஸ்தானோடு வங்கதேச அரசு அதிக நட்பு பாராட்டி வருகிறது. இதன் காரணமாக வங்கதேச எல்லைப் பகுதிகள் வழியாக இந்தியாவுக்குள் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் ஊடுருவும் அபாயமும் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் அரசியல் மாற்றத்திற்கு பிறகு இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி நேற்று அரசுமுறை பயணமாக வங்கதேச தலைநகர் டாக்காவுக்கு சென்றார். அங்கு வங்கதேச வெளியுறவு செயலாளர் முகமது ஜசீம் உதீனை சந்தித்து பேசினார். அதன் பிறகு வங்கதேச வெளியுறவு ஆலோசகர் முகமது தௌஹித் ஹுசைனுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்னர் வங்கதேச இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனிஸையும் சந்தித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினார். முக்கியத்துவம் வாய்ந்த இந்த சந்திப்புகள் தொடர்பாக இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி டாக்காவில் நிருபர்களிடம் பேசுகையில், வங்கதேசத்தில் வாழும் சிறுபான்மையினரின், குறிப்பாக இந்துக்கள் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என வலியுறுத்தினேன். இந்து கோயில்கள் மீது நடத்தப்படும் தாக்குதல்கள் குறித்து ஆழ்ந்த கவலையை தெரிவித்தேன். இது தொடர்பாக வங்கதேச தலைவர்களுடன் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினேன். வங்கதேசம் india இடையிலான உறவை முன்னெடுத்துச் செல்ல வேண்டும். எரிசக்தி, நதிநீர் பகிர்வு, மின்சாரம், வர்த்தகம் தொடர்பாக இரு நாடுகள் இடையே பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி உள்ளன. இரு நாடுகளின் மக்கள் பலனடையும் இந்த திட்டங்களை தொடர்ந்து அமல்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினேன் என்றும் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்தார். இந்திய பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் இதுகுறித்து வெளியிட்ட தகவலில், பாகிஸ்தானிலிருந்து வங்கதேசத்தில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது எந்தவித சோதனையும் நடத்த வேண்டாம் என்று வங்கதேச அரசு அறிவித்துள்ளது. இதை பயன்படுத்தி பாகிஸ்தானைச் சேர்ந்த தீவிரவாத குழுக்கள் ஆயுதங்கள், போதைப் பொருட்களை வங்கதேசத்தில் இறக்குமதி செய்து அங்கிருந்து இந்தியாவுக்குள் கடத்த முயற்சி செய்யக்கூடும். இந்தியாவும் வங்கதேசமும் சுமார் நான்காயிரத்தி தொண்ணூத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவு எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ளன. வங்கதேசத்தில் ஏற்பட்டிருக்கும் ஆட்சி மாற்றத்தால் இந்தியாவின் எல்லை பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. இந்தியாவின் வளர்ச்சியை தடுக்க தீவிரவாதம் மூலம் பாகிஸ்தான் மறைமுக போரை நடத்தி வருகிறது. இதற்கு தற்போதைய வங்கதேச அரசு ஆதரவு அளிப்பதாக தெரிகிறது. இதை கண்டிக்கவும் வங்கதேசத்துக்கு பகிரங்க எச்சரிக்கை விடுக்கவும் இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி ஒரு நாள் பயணமாக வங்கதேசத்துக்கு திங்கட்கிழமை சென்றார். இனிமேல் வங்கதேச அரசின் செயல்பாட்டில் மாற்றம் ஏற்படும் என நம்புகிறோம் என பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
எரிசக்தி, நதிநீர் பகிர்வு, மின்சாரம், வர்த்தகம் ஆகியவற்றில் india கை வைத்தால் வங்கதேசம் திவாலாக வேண்டிய சூழல் ஏற்படும். இந்த எச்சரிக்கைக்கு பிறகு வங்கதேச அரசின் நிலைப்பாட்டில் மாற்றம் இருக்கும் என்று தெரிகிறது. நேரடியாக களத்தில் இறங்கிய பிரதமரின் நடவடிக்கை மற்றும் இருநாட்டு உறவுகள் பாதிப்படையாமல் சூசகமாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட வெளியுறவுத்துறையின் செயல்பாடுகள் சர்வதேச நாடுகளை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது.